ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி தினந்தோறும் நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நமது rasi palangal அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்து உச்சமடைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல நேரமாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் புதன் ராகு சேர்க்கையும், எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சனி சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை கல்வியில இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வி தொடர்பான புதிய முயற்சிகளை தாராளமாக நிறைய இன்னைக்கு மேற்கொள்ளலாம். நீங்க உயர்கல்விக்காகவோ அல்லது உங்களது கல்வி முன்னேற்றத்திற்காகவோ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பான முயற்சிகளும் உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சியை கொண்டு வந்து தருவதற்கு காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய பெரும்பாலான கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் வலுவாக காணப்படுதுங்க. நீங்கள் இப்பொழுது நினைத்தால் வீடு வாங்க முடியுங்க. அல்லது ஏதாவது ஒரு கட்டின வீடை வந்து விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் அதை விற்கவும் முடியும். ஸோ வீடு வாங்குவதற்கு விற்பதற்கு உகந்த ஒரு நாள். வீட்டை வந்து நீங்க பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக சில செக்யூரிட்டி சம்பந்தமான செலவுகளை செய்வீங்க. அல்லது பராமரிப்பு செலவுகளை இன்னைக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா அது சுப செலவுகளாகவே அமையுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். செலவு செய்வதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. திருமணத்திற்கான நேரம் இப்போது கைகூடி வந்துள்ளதுங்க. அதனால நீங்கள் வந்து திருமண முயற்சிகளை தாராளமாக இப்பொழுது முடுக்கி விடலாம். அதற்கான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளையும் நல்ல சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலைக்கான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தருங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக வலுப்பெறுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்க கூட சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒற்றுமையாக நடந்து கொள்வாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க.
சில பணிகள், இறை வழிபாடுகள் அல்லது திருப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. உங்களது ஃபாதர் மூலமாக, அதாவது தந்தை மூலமாக கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு வேற லெவலில் பெருகும். அது உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை அதிகரித்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான இனம் புரியாத தேடல் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். அது எப்பயுமே நிற்காது. அந்த மாதிரியான தேடல் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கான கரண்ட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து சுச்சுவேஷன் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரம் ரீதியாக கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாக வியாபாரிகளுக்கு நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாள். நீதித்துறை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்கள நீங்கள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. வேகம் தேவையில்லை. சமுதாயத்தில் நல்ல கெத்து இன்னைக்கு உங்களுக்கு உருவாங்க. மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. எந்த ஒரு விஷயமே எடுத்தாலும் நீங்கள் முன்யோசனையோடு செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்யோசனையோடு செயல்படும் போது பல விஷயங்களை நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் டிராவல் பண்றது, பயணங்கள் மேற்கொள்வது தொடர்பான விஷயங்கள்ல ப்ரீ பிளானடாக முன் யோசனையோட நீங்கள் இன்றைய தினம் திட்டமிட்டு செயல்படும் போது அதிகமான வெற்றிகளும் நல்ல ஒரு பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கான பெனிஃபிட்டும் அதன் மூலமாக தான் அதிகரிக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் குறைவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுங்க. எனவே முன் யோசனை கண்டிப்பாக தேவை. அற்புதமான நல்ல உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு நீங்க அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை வந்து ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கலாம். நீங்க காதல் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில உங்களுக்கான நல்ல தருணங்கள் வந்து சேரும். நீங்கள் கொஞ்சம் காத்திருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் நீங்கள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் யோசித்து கலந்தாலோசித்து பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஏன்னா நீங்க வந்து கையில் கொஞ்சம் பணம் இல்லாத சூழ்நிலையில உங்களது பொருளாதார நிலைமை எப்படியெல்லாம் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நீங்க தனியா யோசிக்காம உங்க குடும்பத்தோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்றது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்றைய தினம் அதிகமான சக்திசாலியாக நீங்க இருக்கிறதுனால தாராளமாக குடும்ப உறுப்பினர்களோட உட்காந்து பேசுறதுக்கான நேரத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். உங்க பேர குழந்தைகள், நீங்க வயதில் மூத்தவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க பேர குழந்தைகள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஃபியூச்சர்ல சிறப்பான நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய வகையில் இன்னைக்கு சிறப்பான சில காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான சில வேலைகள் எல்லாம் நீங்க செய்வீங்க. எனவே உத்தியோக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். அதன் மூலமாக உங்க எதிர்காலம் வளம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல சுவாரஸ்யமான சில புத்தகங்களை படிப்பது அல்லது பத்திரிகை நாவலை படிக்கிறதுல நீங்க நேரத்தை கழிக்கும் போது இன்னும் சிறப்பான நல்ல மனமகிழ்ச்சியை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். இந்த தினம் திருமணமானவர்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையில்லாத ஒண்ணுமே இல்லாத பிரயோஜனம் இல்லாத காரியங்களுக்காக நீங்க வீணான வாக்குவாதங்களை உங்க வாழ்க்கை துணையோடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதை தவிருங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக தான் இல்லற வாழ்க்கை நீங்க வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் மாற்றிக்கொள்ள முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக இருந்து அதை ஃபேஸ் பண்றது ரொம்ப முக்கியங்க. நீங்களும் வந்து அவசரப்பட்டு நீங்கள் எதுவும் வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சியில் அதிகரிக்கீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிதானம் தேவை. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய அந்த முயற்சிகள் காரணமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அசையா சொத்துக்கள் சம்பந்தமான நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய நல்ல நேரம் இது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இந்த சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் அல்லது திருப்பணிகளை செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது தந்தை மூலமாக அப்பா மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல சான்சஸ் இன்னைக்கு இருக்கும். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முன் யோசனை கண்டிப்பாக தேவைங்க. ப்ரீ பிளானடாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவலில் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். மனதில் இடம் புரியாத சில தேடல்லாம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஆனால் உங்களது காரியங்களை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான வெற்றிகள், நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீதித்துறை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. நீதித்துறை மட்டுமல்ல, உங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் கூடுதல் விவேகத்தோடு செயல்படுறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சமுதாயத்தில் கூட நல்ல மதிப்பு உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதை விவேகமாக நீ மேற்கொள்வதன் மூலமாக நல்ல வெற்றிகள் மற்றும் நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக பெற முடியுங்க. கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.